பல்லடம் அருகே 150க்கும் மேற்பட்டோர் தொழில்துறை அமைச்சர் முன்னிலையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து திமுகவில் இணைந்தனர். திருப்பூர் வடக்கு மாவட்டம் பல்லடம் மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மல்லேகவுண்டம்பாளையம் மற்றும் சித்தம்பலம் ஊராட்சியில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து தொழில்துறை அமைச்சரும் தகவல் தொழில் நுட்ப அணி செயலாளருமான TRB ராஜா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பிஜேபி மற்றும் அமமுக போன்ற மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி 150க்கும் மேற்பட்டோர் தொழில்துறை அமைச்சர் தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் டிஆர்பி ராஜா முன்னிலையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான கடோட் செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் பொங்கலூர் யூனியன் பெருந்தலைவர் குமார், பல்லடம் மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா.
உதயசூரியன் காட்டலாமா? எல்லாம் உதயசூரியன். ரைட்.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது முதல்வர்.
நமது சின்னம், நமது சின்னம், தளபதியின் சின்னம், வெற்றி பெறும் சின்னம்.